அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் நட்பியல். அதிகாரம் 94, சூது. குறள் எண் 934. சிறுமை பல செய்து சீரழிக்கும் சூதின் வறுமை தருவது ஒன்று இல். சிறுமை பல செய்து சீரழிக்கும் சூதின் வறுமை தருவது ஒன்று இல். ஒருவனுக்கு பல வகையான துன்பங்கள் செய்து புகழையும் கெடுக்கும் சூது போன்ற வறுமை தருவது வேறு ஒன்றும் இல்லை. ஒருவனுக்கு பல வகையான துன்பங்கள் செய்து புகழையும் கெடுக்கும் சூது போன்ற வறுமை தருவது வேறு ஒன்றும் இல்லை. குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.